மாபெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய Mani Ratnam Kamal Haasan கூட்டணியின் Thug Life திரைப்படம் இன்னும் சில தினங்களில் திரைக்கு வரவிருக்கிறது. இதற்காக கமல் தன் வயதை மறவைத்து ஒவ்வொரு மாநிலத்திலும் தீவிரமாக ப்ரமோஷன் வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார். இசை வெளியீட்டு விழாவும் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்ற நிலையில் தற்போது படம் கர்நாடகாவில் திரையிடப்படுமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. இதற்கு காரணம் கன்னடம் குறித்து கமல் பேசிய கருத்து. சமூக ஊடகங்களில் பூதாகரமாக பரவிய இந்த கருத்து கர்நாடகாவில் பெரும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மன்னிப்பு கேட்காவிட்டால் படம் திரையிட முடியாது என சில பிரம்மாண்ட கூட்டங்கள் எச்சரிக்கையுடன் கூடிய போராட்டங்களையும் நடத்தியுள்ளன. ஆனால் கமல் தனது நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளார். பல கோடி நஷ்டமானாலும் என் கருத்தில் திருப்பம் இல்லை. நான் சொன்னது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது எனத் தெளிவாக கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து கர்நாடகா சமூக இயக்கங்கள் 2 நாட்கள் கெடு கொடுத்து மன்னிப்பு கோரியனுப்பினாலும் கமல் மன்னிப்பு கேட்க மறுத்துவிட்டார். இதனால் நீதிமன்ற வழக்காகும் நிலை ஏற்பட்டு நீதிபதி நேரடியாக நீங்கள் மொழி ஆய்வாளரா எனக் கேள்வியுடன் மன்னிப்பு கேட்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்நிலையில் கமல் விளக்கம் அளித்தாலும் அதில் மன்னிப்பு என்ற வார்த்தையே இடம்பெறவில்லை. தவறு செய்தால்தான் மன்னிப்பு வேண்டும். ஆனால் என் கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. எனவே விளக்கம் மட்டுமே தந்துள்ளார். இதன் விளைவாக தற்போது தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக திரைப்படம் கர்நாடகாவில் தற்காலிகமாக வெளியீட்டிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது என அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. Thug Life என்ற தலைப்புக்கு ஏற்றபடி இந்த வாழ்க்கையில் டிராமாவும் தாக்கமும் குறையவில்லை என்பது போலவே இந்த விவகாரமும் தொடரும் போல உள்ளது.